சோழ மன்னனின் பொற்கோவில் மைனஸ் பகுதி ஒன்று. நள்ளிரவை தாண்டிய நேரம். சென்னையின் மையத்தில் உள்ள அரசு ஆவண காப்பகத்தின் பரந்த மண்டபத்தில் கபிலன் மட்டும் தனித்திருந்தான். மற்ற ஆராய்ச்சியாளர்கள் வீடு திரும்பிய பிறகும் அவன் மட்டும் பழைய ஓலைச்சுவடிகளின் புழுதி படிந்த வாசனைக்குள் தன்னை தொலைத்திருந்தான். ஒவ்வொரு சுவடியும் ஒரு கால இயந்திரம், ஒவ்வொரு எழுத்தும் ஒரு வரலாற்றுக்கு திறவுகோல். நூற்றுக்கணக்கான சுவடிகளை புரட்டிய அவன் கைகள் வழக்கத்திற்கு மாறான ஒன்றை தொட்டன. அது மற்ற சுவடிகளைப் போல் அல்லாமல் ஒரு செப்புப் பேழைக்குள் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது. அதன் பூட்டு துருப்பிடித்து காலத்தின் சாட்சியாக நின்றிருந்தது. மெதுவாக அதை திறந்தான். உள்ளே இருந்த சுவடியின் ஓலைகள் தங்க நிறத்தில் மின்னின. அந்த ஓலைச்சுவடியின் எழுத்துக்கள் வழக்கமான தமிழ் எழுத்துக்களைப் போல் இல்லை. அவை குறியீடுகளும் மறைபொருட்களும் நிறைந்த சித்திர எழுத்துக்களாக இருந்தன. பல மணி நேர போராட்டத்திற்குப் பிறகு ஒரு வரியை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. மாமன்னன் ராஜேந்திரனின் பொற்கோவில். அந்த வார்த்தைகள் அவன் இதய துடிப்பை எகிரச் செய்தன. இது சாதாரண கண்டுபிடிப்பு அல்ல என்பதை உணர்ந்த கபிலன் தனது வழிகாட்டியும் புகழ்பெற்ற வரலாற்று பேராசிரியருமான நல்ல சிவத்தை சந்திக்க விரைந்தான். நள்ளிரவில் கதவை தட்டிய தன் மாணவனையும் அவன் கையிலிருந்த சுவடியையும் பார்த்த நல்ல சிவத்தின் தூக்கம் கலைந்தது. சுவடியை பார்த்த பேராசிரியரின் முகம் வெளிறியது. கபிலா, இது வெறும் புதையல் குறிப்பு அல்ல. இது ஒரு சாபம். இந்த பொற்கோவிலை நூற்றாண்டுகளாக ஒரு ரகசிய கூட்டம் தேடி வருகிறது. அவர்கள் நன்மைக்காக இதை தேடவில்லை. இது உனக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று எச்சரித்தார். பேராசிரியரின் எச்சரிக்கையை மீறி கபிலன் அந்த சுவடியை ஆராய்வதை தொடர்ந்தான். மறுநாள் காலை அவன் தனது ஆராய்ச்சி அறைக்கு திரும்பிய போது அங்கேயெல்லாம் தலைகீழாக கிடந்தன. புத்தகங்கள் கிழிக்கப்பட்டிருந்தன, மேஜைகள் கவிழ்க்கப்பட்டிருந்தன. யாரோ எதையோ ஆக்ரோஷமாக தேடியிருப்பது தெரிந்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த அதிசய ஓலைச்சுவடியை அவன் தன்னுடன் எடுத்துச் சென்றிருந்தான். இது ஒரு தனிப்பட்ட தேடல் அல்ல, இது ஒரு பந்தயம் என்பதை கபிலன் உணர்ந்தான். அந்த ரகசிய கூட்டத்திற்கு முன்பாக பொற்கோவிலை அவன் கண்டுபிடிக்க வேண்டும். அவனும் பேராசிரியரும் மீண்டும் அந்த சுவடியை ஆராய்ந்தனர். அதில் இருந்த ஒரு புதிர்ப்பாடல் தஞ்சை பெரிய கோவிலின் நிழல் விழும் இடத்தில் முதல் குறிப்பு இருப்பதாகச் சொன்னது. மன்னனின் நிழல் வழிகாட்டும் கதிரவன் மறையும் வேளையில். அடுத்த ரயிலில் கபிலன் தஞ்சாவூருக்கு புறப்பட்டான். ஒவ்வொரு நொடியும் அவனை யாரோ பின்தொடர்வது போன்ற உணர்வு. ரயிலின் ஜன்னல் வழியே தெரியும் நிலப்பரப்புகளை விட சக பயணிகளின் முகங்களையே அவன் அதிகம் ஆராய்ந்தான். தஞ்சை பெரிய கோவிலின் பிரம்மாண்டம் அவனை கவர்ந்தது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வளவு பெரிய ஒரு கலைப்படைப்பை உருவாக்கிய சோழர்களின் திறமையை எண்ணி வியந்தான். இது வெறும் கோயில் அல்ல, காலத்தின் பெட்டகம். மாலை மயங்கும் நேரம் வரை காத்திருந்தான். சூரியன் மேற்கே சாயும்போது கோவிலின் கோபுர நிழல் மெதுவாக நீண்டது. அந்த நிழலின் முனை கோவிலின் பிரகாரத்தில் இருந்த ஒரு குறிப்பிட்ட மற்ற கற்களை விட வித்தியாசமான கல்லின் மீது சரியாக விழுந்தது.
அந்த கல்லில் சோழர்களின் சின்னமாகிய புலியின் சின்னம் மிக நுட்பமாக செதுக்கப்பட்டிருந்தது. கபிலன் அதை தொட்டபோது ஒரு கல் நகர உள்ளே ஒரு சிறிய சுருள் தென்பட்டது. அவன் அதை எடுக்க குனிந்தபோது அவன் மீது ஒரு பெரிய நிழல் விழுந்தது. அவன் நிமிர்ந்து பார்த்தான். அங்கே ஒரு உயரமான அச்சுறுத்தும் உருவம் நின்று கொண்டிருந்தது. சோழ மன்னனின் பொற்கோவில் பகுதி இரண்டு. ஆசானின் எச்சரிக்கை. அந்த இரவு முழுவதும் குமரன் உறங்கவில்லை. அவனது கண்கள் அந்த பழங்கால ஓலைச்சுவடியின் மீது பதிந்திருந்தன. ஒவ்வொரு குறியீடும் ஒவ்வொரு சித்திர எழுத்தும் அவனது மனதிற்குள் ஆயிரம் கேள்விகளை எழுப்பின. வார்த்தைகளுக்குள் மறைந்திருந்த புதிரான இடப்பெயர்கள் அவனை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தின. விடியலின் முதல் கீற்று ஜன்னல் வழியே கசிந்தபோது அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். இந்த சிக்கலான புதிர்களை தீர்க்க தன் ஆசான் பேராசிரியர் ராமசாமியால் மட்டுமே உதவ முடியும். மழை ஓய்ந்திருந்த அந்த அதிகாலையில் வளாகத்தின் பசுமையான தோட்டம் வழியாக அவர் இல்லத்தை நோக்கி நடந்தான். பேராசிரியரின் வீடு ஒரு சிறிய அழகான குடிலாக இருந்தது. பழைய மரக்கதவுகளும் பெரிய கண்ணாடி ஜன்னல்களும் அதற்கு ஒரு பழங்கால அழகை கொடுத்தன. உள்ளே நுழைந்ததும் சுவர்களில் தொங்கிய பண்டைய தெய்வச் சிலைகளும் பழங்கால வரைபடங்களும் குமரனை வரவேற்றன. அறையின் மூலையில் ஒரு சாய்வு நாற்காலியில் பேராசிரியர் அமர்ந்திருந்தார். அவர் கண்கள் மூடி தியானத்தில் இருக்க அருகில் ஒரு கோப்பை காஃபி ஆவி பறக்க காத்திருந்தது. குமரனின் மெல்லிய காலடி சத்தத்தை கேட்டதும் அவர் புன்னகையுடன் கண்களை திறந்தார். உன் காலடி ஓசையே நீ வந்த காரணத்தை கூறிவிடுகிறது குமரா. சொல், என்ன புதிய கண்டுபிடிப்பு என்றார் பேராசிரியர். குமரன் தான் கொண்டு வந்த ஓலைச்சுவடியை அவர் முன் இருந்த மேஜையில் விரித்தான். ஆசிரியரே, இதுதான் நமது அடுத்த கட்டத்திற்கான வழி. இதில் உள்ள குறியீடுகள் அனைத்தும் தென்னக கடற்கரையை நோக்கிச் செல்கின்றன. இதுதான் அந்த பொற்கோவிலுக்கான வரைபடம் என்று என் மனம் சொல்கிறது என்றான் குமரன் ஆர்வத்துடன். சுவடியை ஆராய்ந்த பேராசிரியரின் முகம் மெல்ல மெல்ல இறுகியது. நான் முன்பே உன்னை எச்சரித்தேன் குமரா. அந்த கோவிலின் சாபம் சாதாரணமானதல்ல என்றார் பேராசிரியர். அவரது குரலில் ஒருவிதமான அச்சம் கலந்திருந்தது. ராஜராஜ சோழனின் வாரிசான வீரசோழன் கட்டிய கோவில் அது. தங்கத்தால் வேயப்பட்ட அதன் கோபுரங்கள் வானை முட்டின. அவர் குரலை தாழ்த்தி தொடர்ந்தார். பேராசையும் பதவிச் சண்டைகளும் அந்த புனிதமான இடத்தையே அழித்துவிட்டன. தன் ராஜ்யத்தை காப்பாற்ற வீரசோழன் ஒரு பெரும் யாகம் செய்து அந்த கோவில் முழுவதையும் கடலுக்குள் மூழ்கடித்தான். அவன் உயிர் பிரியும் தருவாயில் யாரேனும் இந்த பொற்கோவிலை மீண்டும் அடைய முயன்றால் அவர்களது வாழ்வின் ஒளி அணைந்து போகும் என்று சத்தியம் செய்தான். அது வெறும் புராண கதை அல்ல குமரா. நூறு ஆண்டுகளுக்கு முன் ஆங்கிலேயர்கள் மூன்று கப்பல்களில் அதை தேடி சென்றனர். திரும்பி வந்தது ஒரே ஒரு கப்பல் மட்டுமே. அதிலிருந்தவர்களும் தங்கள் நினைவுகளை இழந்து பைத்தியமாகிப் போயிருந்தனர் என்றார் பேராசிரியர். குமரனின் இதயத்தில் ஒரு கணம் அச்சம் தோன்றினாலும் அவனது ஆர்வம் அதைவிட பெரிதாக இருந்தது. ஆசிரியரே, சாபம் உண்மையாகவே இருந்தாலும் அது என் ஆராய்ச்சியை தடுக்காது. இந்த வரலாறு உலகிற்கு தெரிய வேண்டும்.
பேராசிரியர் ஒரு பெருமூச்சுடன் தன் மேசையை நோக்கிச் சென்றார். அங்கிருந்த தோலினால் கட்டப்பட்ட ஒரு பழைய புத்தகத்தை எடுத்தார். இது என் ஆசானின் குறிப்பேடு. இதில் பொற்கோவில் பற்றிய பல ரகசியங்கள் உள்ளன. ஆனால் ஜாக்கிரதை, இது உன்னை ஆபத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். அன்று இரவு குமரன் அந்த பழைய குறிப்பேட்டை பிரித்தான். அதன் ஒவ்வொரு பக்கத்திலும் புதிர்களும் எச்சரிக்கைகளும் நிறைந்திருந்தன. அப்போது ஒரு வரி அவனது கவனத்தை ஈர்த்தது. பொற்கோவிலின் வாசல் நிலமும் கடலும் சங்கமிக்கும் இடத்தில் மறைந்துள்ளது. அங்கே நிழல் காப்பாளன் உன்னைச் சோதிப்பான். நிழல் காப்பாளனா? அது யாராக இருக்கும்? குமரனின் உடலெங்கும் ஒரு மெல்லிய நடுக்கம் பரவியது. இது வெறும் சாபம் அல்ல, இது ஒரு சோதனை. அவன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு உயிருள்ள புதிர் என்பதை அவன் உணர்ந்தான். அந்த இரவு முழுவதும் குமரன் உறங்கவில்லை. அவனது மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே எதிரொலித்தது. அந்த நிழல் காப்பாளனை நான் சந்திக்க வேண்டும். சாபத்தின் ரகசியத்தை உடைத்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அவனது பயணம் இப்போதுதான் தொடங்கியிருந்தது. சோழ மன்னனின் பொற்கோவில் பகுதி மூன்று, மர்ம பயணம் தொடக்கம். பேராசிரியரின் குருவின் பழைய நாட்குறிப்பின் மீது குமரனின் கண்கள் நிலைத்திருந்தன. ஒவ்வொரு பக்கமும் ஒரு புதிய புதிரை அவிழ்த்தது. நிலமும் கடலும் சந்திக்கும் இடத்தில் நிழலின் காவலன் உன்னை சோதிப்பான். இந்த வரி அவன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இது ஒரு சாதாரண பயணமாக இருக்காது என்பதை அவன் அறிந்திருந்தான். அவன் பனை ஓலை சுவடியையும் நாட்குறிப்பையும் ஒன்றாக விரித்தான். இரண்டிலும் இருந்த குறிப்புகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்துவது போல் இருந்தன. நாட்குறிப்பின் பக்கங்களுக்கு இடையில் மறைந்திருந்த ஒரு பழைய வரைபடம் இதுவரை அறிந்திராத ஒரு கடற்கரை கிராமத்தை சுட்டிக்காட்டியது. மைனஸ் நாகப்பட்டினம். தனது பையில் அத்தியாவசிய பொருட்களையும் ஆராய்ச்சி தாள்களையும் வைத்துக்கொண்டு குமரன் பேராசிரியர் ராமசாமியிடம் விடைபெறச் சென்றான். பேராசிரியரின் முகத்தில் கவலை ரேகைகள் தெரிந்தன. குமரா, நினைவில் வைத்துக்கொள், அறிவின் மீதான தாகம் சில சமயங்களில் நம்மை ஆபத்தான ஆழங்களுக்கு அழைத்துச் செல்லும். கவனமாக இரு. நாகப்பட்டின பயணம் அவனை முற்றிலும் வேறு உலகத்திற்கு அழைத்துச் சென்றது. காற்றில் உப்பின் மணம், மீனவர்களின் சத்தம் மற்றும் பரந்த கடலின் அலைகள். சோழர்களின் பழங்கால நூல்களில் குறிப்பிடப்பட்டிருந்த இடம் இதுதான். கிராமத்தில் அவன் நிழலின் காவலன் பற்றி விசாரித்தான். ஆனால் மக்கள் அவனை முறைத்து பார்த்தார்கள். இறுதியில் கடலவன் என்ற ஒரு வயதான மீனவர் அவனை உற்று பார்த்தார். நீ அந்த சபிக்கப்பட்ட கோயிலை தேடி வந்திருக்கிறாய் அல்லவா? அவரது குரலில் பல நூற்றாண்டுகளின் அனுபவம் இருந்தது. கடலவன் அவனிடம், நிழலின் காவலன் ஒரு மனிதன் அல்ல, அது ஒரு இடம். பௌர்ணமி இரவில் ஓதம் மிக அதிகமாக இருக்கும்போது கடலின் நடுவில் உள்ள ஒரு பாறையின் மீது கோயிலின் நிழல் விழும். ஆனால் அங்கே செல்வது மரணத்தை வரவேற்பதற்கு சமம் என்றார்.
குமரனின் இதயம் வேகமாக துடித்தது. இதுதான் அவன் தேடிக்கொண்டிருந்த குறிப்பு. அவன் கடலவனிடம் தன்னை அந்த பாறைக்கு அழைத்துச் செல்லுமாறு வேண்டினான். முதலில் கடலவன் மறுத்துவிட்டார். ஆனால் குமரனின் கண்களில் அறிவின் உண்மையான தாகத்தைக் கண்டு ஒப்புக்கொண்டார். அடுத்த பௌர்ணமி இரவில் அவர்கள் இருவரும் ஒரு சிறிய படகில் கடலை நோக்கி புறப்பட்டனர். நிலவொளியில் கடல் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒரு அறியாத பயம் காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. அலைகள் படகில் மோதி ஒரு மர்மமான இசையை உருவாக்கின. அவர்கள் ஆழ்கடலை அடைந்ததும் வானிலை மாறத் தொடங்கியது. வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த காற்று வீசத் தொடங்கியது. கடலின் அலைகள் உயர எழுந்தன. ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி அவர்களை முன்னேற விடாமல் தடுப்பது போலிருந்தது. இது கடலின் சோதனை என்று கடலவன் கத்தினார். நீ இதற்கு தகுதியானவனா என்று அது பார்க்க விரும்புகிறது. குமரன் தன் பயத்தை அடக்கிக் கொண்டு படகிலிருந்து தண்ணீரை வெளியேற்றத் தொடங்கினான். அவன் ஹார் மானவில்லை. பல மணிநேர போராட்டத்திற்குப் பிறகு புயல் திடீரென அமைதியானது. எதிரே நிலவொளியில் அமர்ந்திருக்கும் நந்தியின் சிவனின் காளை வடிவத்தில் ஒரு மாபெரும் பாறை தெரிந்தது. நாட்குறிப்பில் இதை பற்றித்தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர்களின் படகு பாறையை நெருங்கியதும் ஓத அலைகள் பாறையின் அடியில் இருந்த ஒரு ரகசிய வாசலை வெளிப்படுத்தின. வாசலில் சோழர் கால தமிழ் எழுத்துக்களில் தங்கத்தைப் போல் தூய்மையான இதயம் கொண்டவர் மட்டுமே நுழைய முடியும் என்று எழுதப்பட்டிருந்தது. குமரன் எந்த தயக்கமும் இன்றி தண்ணீரில் குதித்து வாசலை நோக்கி நீந்தத் தொடங்கினான். கடலவன் படகிலேயே இருந்தார். அவர் கண்களில் மரியாதையும் கவலையும் ஒருங்கே தெரிந்தன. செல், உன் விதி உன்னை அழைக்கிறது என்று அவர் மெதுவாக கூறினார். குமரன் வாசலை தொட்டதும் அது தானாக திறந்தது. உள்ளே ஒரு இருண்ட குகை இருந்தது. அதிலிருந்து ஒரு விசித்திரமான நீல ஒளி வந்து கொண்டிருந்தது. அவன் ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டு உள்ளே காலடி வைத்தான். இனி திரும்புவதற்கு வழியில்லை என்பதை அவன் அறிந்திருந்தான். குகையின் உள்ளே சுவர்களில் சோழ சாம்ராஜ்யத்தின் வரலாற்றை சித்தரிக்கும் ஓவியங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. நடுவில் நீரால் சூழப்பட்ட ஒரு மேடையில் ஒரு மனிதர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் தன் கண்களை திறந்தார். அவர் கண்களில் பல நூற்றாண்டுகளின் ஞானமும் சக்தியும் இருந்தன. வருக, உண்மையை தேடுபவனே, அவரது குரல் குகையில் எதிரொலித்தது. நான் தான் நிழல் காவலன்.